அஹ்லாக் என்று சொல்கிற அம்சத்திற்கு என்ன பெருமானம் இருக்கிறது? இதனுடைய உச்சகட்டம் எந்த அளவுக்கு என்றால், ஈமானிய சகோதரர்கள் அந்நிய மதத்தவர்களிடத்தில் கூட கடன் வாங்கி கொண்டு, அவர்களிடத்திலே தொழிலுக்காக காசு வாங்கி கொண்டு அவர்களை ஏமாற்றுகிறார்கள். வெளிநாட்டுக்கு அனுப்புகிறோம் என்று பணம் வாங்கி அவர்களிடத்திலே இருந்து லட்சக்கணக்கான காசுகளை வாங்கிவிட்டு தலைமறைவாகி போகிறார்கள். இறுதியிலே பார்த்தால் முகநூலிலே எழுதுகிற மாற்று மதத்தினர்கள் இஸ்லாத்தை கொச்சை கொச்சையாக விமர்சிக்கிறார்கள். ஒரு முஸ்லிம் இப்படி செய்து விட்டான் என்று அது முஸ்லிமுடைய பண்பாக பார்க்காமல் இஸ்லாத்தினுடைய செயற்பாடாக பார்த்து சொல்லுகிறார்கள். அன்புக்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, தெளிவாக சொல்லுகிறோம். இன்னும் ஒரு உண்மையை தெளிவாக சொல்லுகிறேன் உறவுகளே, உங்களால் இஸ்லாம் ஒரு அங்குலமேனும் வளராவிட்டாலும் கூட இஸ்லாத்திற்கான கெட்ட பெயரை பெற்றுக் கொடுக்கிறவர்களாக நீங்கள் இருந்து விடாதீர்கள். இஸ்லாத்தை குழிதோண்டி புதைக்கிற, இஸ்லாத்தை விமர்சிப்பதற்கு காரணமாக இருக்கிற எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் நீங்கள் இருந்து விடாதீர்கள். அல்லாஹுடைய பண்பாடுகளை, அல்லாஹ் சொல்லித் தருகிற ஒழுக்கங்களை நீங்கள் குறைத்து மதிப்பிட்டு அதற்காக நீங்கள் செய்வீர்கள் என்றால் நீங்கள் இரண்டு விதமான பாவங்களை செய்கிறீர்கள். நீங்கள் இஸ்லாத்துக்கு மாறு செய்கிறீர்கள், அல்லாஹுக்கு அல்லாஹுடைய தூதருக்கு மாறு செய்கிறீர்கள். இன்னும் ஒன்று, இஸ்லாத்தை கேவலப்படுத்துகிறீர்கள். இஸ்லாம் அல்லாஹுடைய மார்க்கம் சகோதரர்களே, இது அல்லாஹுடைய தீன், உயிரை விட மேலாக மதிக்கப்பட வேண்டியது, இந்த பூமியில் பின்பற்றப்படுவதற்கு தகுதியானது. ஒவ்வொரு முஸ்லிமினுடைய அடையாளம் இஸ்லாம். இஸ்லாமிய விழுமியங்கள், இஸ்லாமிய பண்பாடுகளை பின்பற்றுதல் தான் ஒரு முஸ்லிமுடைய லட்சியமாக இருக்க வேண்டும், உணர்வாக இருக்க வேண்டும். உயிரோடு நாடி நாளங்களோடு இஸ்லாம் ஓட வேண்டும். அல்லாஹும் அல்லாஹுடைய தூதரின் உயிரை விட மேலாக நேசிக்கிற சமூகமாக நாம் மாற வேண்டும். அந்த நேசத்திற்காக வாழ வேண்டும், அந்த நேசத்திற்காக பேச வேண்டும், அந்த நேசத்திற்காக உழைக்க வேண்டும், அந்த நேசத்திற்காக குடும்பத்தோடு இருக்க வேண்டும், அந்த நேசத்திற்காக இந்த பூமியை விட்டு மௌத்தாக வேண்டும். உறவுகளே, இதுதான் மிக முக்கியமான விஷயம். இந்த உணர்வு வர வேண்டும் இஸ்லாமிய உறவுகளே, இந்த உணர்வை உள்வாங்க வேண்டும். இது சாதாரணமாக வந்து விடாது. மறுமையை நேசிக்கிற சமூகத்தால் மட்டும்தான் இதை ஏற்றுக்கொள்ள முடியும். அதனால் தான் சஹாபா சமூகத்தை இந்த உலகத்தின் உயர்ந்த சமூகமாக பார்க்கிறோம். எந்த சஹாபியாவது வறுமையின் நிழலிலே போராடுகிற பொழுது அல்லாஹுக்கு மாறு செய்ய வேண்டும் என்று நினைக்கவில்லையே. கடைசி உயிர் மூச்சு போகிற நேரத்திலும் கூட இஸ்லாமிய பண்பாட்டையும் அல்லாஹுடைய திருப்தியையும் பெற்றுக்கொண்டு போக வேண்டும் என்று எதிர்பார்த்தார்களே. ஹலீஃபாக்களுடைய வரலாறு, அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு ஹிலாபத்தை ஏற்றுக்கொண்ட பொழுது அந்த மனித சமூகத்திற்கு செய்த உபதேசம், உங்களை விட நான் சிறந்தவன் அல்ல, உங்களை விட நான் சிறந்தவன் அல்ல, உங்களின் மீது பொறுப்பாக்கப்பட்டிருக்கிறேன், நான் தவறு செய்தால் என்னை தட்டி கேளுங்கள் என்று சொல்லுகிற ஒரு ஆட்சியாளனுடைய தைரியமும் பண்பாடும் அன்புக்குரியவர்களே, அல்லாஹுவை ஆழமாக நேசித்ததனுடைய விளைவு இல்லையா?
அல்லாஹ்வை ஆழமாக நேசித்ததனுடைய விளைவு இல்லையா? மௌத்தை மறந்து விட்டோமே, அல்லாஹ்வுடைய விசாரணையை மறந்து விட்டோமே. எது செய்வதாக இருந்தாலும் உலகத்தை மட்டுமே நேசிக்கிறோமே உறவுகளே. எதை பார்ப்பதாக இருந்தாலும் உலகத்தின் கண்ணாடியை போட்டுத்தானே பார்க்கிறோம். இதனால் உலகத்தில் எனக்கு லாபம் கிடைத்தால் சரி என்று தானே நினைக்கிறோம். நாம் அல்லாஹ்வுடைய தண்டனையை பயப்படவில்லையே, மறுமையினுடைய விசாரணையை பயப்படவில்லையே, மன்னரையினுடைய நெருக்கத்தை பயப்படவில்லையே. அல்லாஹ்வின் தூதர் சொன்னார்களே, ஒரு கெட்ட அடியான் அவனுடைய கபருக்குள் வைக்கப்பட்டதற்கு பின்னால் அவனுடைய இரண்டு விலா எலும்புகளும் ஒன்றோடொன்று கோர்த்து கொள்ளுகிற அளவுக்கு அந்த கபரு அவனை நெருக்கும் என்று சொன்னார்களே ரசூலுல்லாஹ். அந்த நெருக்கமும் திடுக்கமும் ஏற்படுகிற பொழுது எப்படி துடித்து போவோம்? அந்த நேரம் இந்த உலகத்தில் நான் ஏமாற்றிய ஏமாற்றங்களும் உழைத்த உழைப்புகளும் எனக்கு பதில் சொல்லுமா? அன்புக்குரிய ஈமானிய உறவுகளே, யோசிக்க தவறிவிட்டோமே. இஸ்லாமிய பண்பாடுகளை நீங்கள் சுவாசியுங்கள் உறவுகளே, அதை விசுவாசியுங்கள். இஸ்லாமிய பண்பாடுகளின் நடமாடும் உருவங்களாக மாறுங்கள். அல்லாஹுக்காக அத்தனையும் இழந்து விடுங்கள், அல்லாஹுக்காக அத்தனையும் இழந்து விடுங்கள். எதற்காகவும் அல்லாஹுவை இழந்து விடாதீர்கள். எதற்காகவும் அல்லாஹுவை விட்டுக் கொடுக்காதீர்கள். யாருக்காகவும் அல்லாஹுடைய திருப்தியை இழந்து விடாதீர்கள். அந்த திருப்தி தான், அந்த அல்லாஹுவை திருப்திப்படுத்துகிற வாழ்க்கை தான் இஸ்லாம். இஸ்லாமிய பண்பாடுகள் என்பது வேறொன்றுமல்ல, அல்லாஹுவையும் அல்லாஹுடைய தூதரையும் திருப்திப்படுத்தி வாழுகிற, பின்பற்றி வாழுகிற அழகான வாழ்க்கை. அந்த அழகான வாழ்க்கையில் சந்தோஷம் இருக்கிறது, நிம்மதி இருக்கிறது. பண்பாட்டால் உயர்ந்து நிற்கிற இந்த இஸ்லாம் இந்த பூமியில் என்றும் நிலைத்து நிற்கும். கடைசி வெற்றி இஸ்லாத்திற்குரியது. அந்த இஸ்லாம் வெற்றி பெறுகிற பொழுது நாம் எல்லாம் மண்ணறையிலாவது சந்தோஷமாக வாழ வேண்டும் என்கிற உணர்வோடு அன்புக்குரியவர்களே, அல்லாஹுவையும் அல்லாஹுடைய தூதரையும் நேசித்து இஸ்லாமிய பண்பாடுகளோடு இந்த உலகத்திலே வாழ்ந்து மரணிப்போம். எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலா என்னையும் உங்களையும் பொருந்திக் கொள்வானாக. அவனுக்கு கட்டுப்பட்டு வாழக்கூடிய நல்ல மக்களாக வாழ்ந்து இந்த உலகத்தின் உயர்ந்தவர்களாக வாழ்ந்து மரணிக்கக்கூடிய வாய்ப்பையும் பாக்கியத்தையும் அல்லாஹ் நம் அனைவருக்கும் நசீபாக்குவானாக. ஹாதா மா இந்தி வல் இல்மு இன்தல்லாஹ் வ ஆகிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.